ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாம் உடம்பு தளர்ந்து போகுதா? உங்களுக்கான இதோ ஒரு ரெமெடி. நல்லா உடம்பு ஸ்ட்ரென்த்தாக நல்லா ரத்தம் ஓடுறதுக்கு உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல ரெசிபி யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கான ஒரு விஷயம் இது உங்களுக்காக. 2 முந்திரி, ஒரு அத்திப்பழம், பேரிச்சம்பழம், வால்நட்டு, பிஸ்தா, 2 செவ்வாழை. அரைச்சி எடுத்து பார்த்தா உங்களுக்கான அமிர்தம் ரெடி. இதில் நிறையா விட்டமின்ஸ், கால்சியம் இப்படி நிறையா கலந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு நரம்பு தளர்ச்சியை போக்கி நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கொண்டு வரும். பெண்களுக்கு கருப்பையை நல்லா பலப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தை சுத்திகரிக்கும். உங்களை எப்போவுமே இளமையாகவும் புத்துணர்ச்சியாகவும் வச்சுருக்கும். ஸோ நீங்களும் இதை ரெடி பண்ணி குடித்து பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக அருமையாக நல்லா தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.